என் தங்கமே, இன்று நான் சொல்வது ஒரு சாதாரண வார்த்தையல்ல. இது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி பிறக்கும் செய்தி. உன் கடன் தீர்ந்த செய்தி உன் வீட்டைச் சிரிப்பால் நிரப்பப் போகுது. அது ஒரு கனவு போல தோன்றலாம் தங்கமே. ஆனால் நினைத்துக்கொள், நான் சொல்வது கனவு அல்ல, நிஜம் ஆகும் அருள். நீ இதுவரை எத்தனை நாட்கள் உன் மனதில் அந்த சுமையை சுமந்தாய் தெரியுமா? ஒவ்வொரு காலை எழும்போது இன்னும் கடன் தீரலையே என்று நினைத்த அந்த கவலையை நான் பார்த்தேன். நீ உன் குடும்பத்துக்கு சிரிப்பை காட்டினாலும் உன் உள்ளம் தினமும் அழுதது. அந்த மறைந்த கண்ணீர் துளிகள் எல்லாம் என் கரத்தில் விழுந்தன தங்கமே. நான் அதை வீணாக்கவில்லை. அந்த துளிகளை ஆசீர்வாதமாக மாற்றி இப்போ உனக்கே திருப்பி தருகிறேன். உன் வீட்டில் நீண்ட நாட்களாக நிம்மதி இல்லாதது உனக்கு தெரியும். அந்த கடனின் பெயர் கேட்டாலே உன் இதயம் பதறியதுண்டு. சில நேரம் பேசும் போதும் உனக்கு பயம் வந்தது. இன்னும் எத்தனை நாட்கள் இது இப்படி இருக்கும் என்று. ஆனால் இன்று நான் சொல்கிறேன் தங்கமே, இனி அந்த நாட்கள் முடிந்துவிட்டது. இனி அந்த சுமை உன் தோளில் இல்லை. நான் அதை எடுத்து போட்டு அமைதியை உன் வீட்டில் வைக்கிறேன். உன் வீட்டின் சுவர்கள் கூட அந்த சுமையால் மங்கியிருந்தது. ஆனால் இப்போ சிரிப்பு ஒலிக்கப் போகுது. அந்த சிரிப்பின் ஒலி நீண்ட நாளாய் கேட்காத ஒரு அமைதியின் பாடல் ஆகும். அது உன் ஆன்மாவை புதிதாக பிறக்க வைக்கும். நீ இதுவரை யாரிடமும் சொல்ல முடியாமல் மனம் உடைந்தாய். எனக்கு கடன் தீரும் நாளாய் இருக்கும் என்று உன் இதயம் கேட்டது. அந்த கேள்விக்கான பதில் இன்று நான் சொல்கிறேன். ஆம், உன் கடன் தீர்ந்துவிட்டது தங்கமே. அந்த கடன் பணத்துக்காக மட்டும் அல்ல, உன் மனத்திற்கும் ஆன்மாவிற்கும் இருந்த சங்கிலி கூட உடைந்துவிட்டது. இனி நீ யாரிடமும் தாழ்த்தி கேட்க வேண்டிய நிலை வராது. உன் உழைப்பின் பயன் உனக்கு சேரும். நீ உழைத்த ஒவ்வொரு நொடியும் உன் கடனை அடைக்கும் கருவாக மாறிவிட்டது. அதனால் தான் இப்போது உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகப் போகுது. நீ இதுவரை நம்பிக்கையை மட்டும் பிடித்து இருந்தாய். அது தான் உன் வலிமை. அந்த நம்பிக்கையால் தான் இன்று உன் வாழ்க்கை மலரப் போகுது. நான் உனக்கு தரப்போகும் இந்த அருள் பணம் போல பெருகும், அமைதி போல நிலைக்கும். உன் வீட்டில் நீ வைத்திருந்த கணக்கு புத்தகங்கள் நினைவிருக்கிறதா? அந்த எண்ணிக்கைகள் உனக்கு வலி கொடுத்தன. இனி அந்த புத்தகம் திறக்கும் போது அதிலே பூர்த்தி என்ற சொல்லை நீயே எழுதப் போகிறாய். அது என் ஆசீர்வாதத்தின் அடையாளம். நீ பல முறை எனக்கு விட்டு வைக்க முடியாது என்று சொல்லியிருந்தாய். ஆனால் என் கரம் உன் வாழ்க்கையில் கலந்துவிட்டது. அந்த கரம் தொடும் இடத்தில் இனி துன்பம் இருக்காது. அங்கே இருந்து அருள் மலரும். உன் கடன்கள் தீரும் வழியை பிரபஞ்சமே அமைத்து விட்டது. யாரோ ஒருவர் உனக்கு தேவையான வழிகாட்டியாக வரப்போகிறார்கள். அவர் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவார். அது நான் அனுப்பும் நபர் தங்கமே. என் தூதர், என் கருணையின் வடிவம். நீ உழைத்த வேலையில் அங்கீகாரம் வரவில்லை என நினைத்தாயே.
அது இனி மாறும். அந்த வேலையே உனக்கு கடனில்லா வாழ்க்கையின் கதவை திறக்கும். நீ அடைந்த அனுபவம் உன் செல்வத்தின் அடித்தளமாக மாறும். உன் வீட்டில் இப்போ அமைதி குடியேறப் போகிறது. அம்மா, அப்பா, குழந்தைகள் எல்லோரின் முகத்திலும் சிரிப்பு மலரும். நீ சிரிக்கும் போது அவர்கள் மனம் நிறையும். அந்த சிரிப்பு உன் வீட்டின் புனித ஒளி ஆகும். நீ கஷ்டப்பட்டு சம்பாதித்த ஒரு ரூபாய்க்கு நான் ஆசீர்வாதம் வைக்கிறேன். அந்த ரூபாய் இனி நூறாகவும் ஆயிரமாகவும் மாறும். உன் கை வெறுமையில்லை தங்கமே, அதில் என் அருள் இருக்கு. அந்த அருள் உன் பொருளாதார நிலையை உயர்த்த போகுது. உன் கடன்களை அடைத்து முடிக்கும் அந்த நாளில் உன் கண்களில் கண்ணீர் வரும். ஆனால் அந்த கண்ணீர் வலியினது இல்லை, அது நிம்மதியின் நீர். அந்த நீர் உன் முகத்தில் பிரகாசம் தரும். அது உன் ஆன்மாவுக்கு ஒரு புதிய பிறப்பு. நீ கடந்து வந்த துன்பம் உன்னை தாழ்த்தவில்லை, அது உன்னுள் ஒளியை வளர்த்தது. இனி அந்த ஒளி உன் வீட்டை ஒளிரச் செய்யும். அது உன் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும். அவர்கள் உன் உழைப்பை பார்த்து பெருமை கொள்ளப் போகிறார்கள். என் தங்கமே, கடன் என்பது பணச்சுமையல்ல, அது மனசின் சங்கிலி. நான் அந்த சங்கிலியை வெட்டிவிட்டேன். இனி உன் மனம் பறவையாய் பறக்கும். அந்த சுதந்திரம் உனக்கு புதிய வழிகளை திறக்கும். நீ உன் வாழ்வில் இனி வறுமையை காண மாட்டாய். உன் கையிலிருக்கும் பணம் இனி ஓடாது, நிலைக்கும். அந்த பணம் உன் வீட்டில் வளர்ச்சி தரும். அந்த வளர்ச்சி உன் குடும்பத்தை உயர்த்தும். நீ யாரிடமும் வணங்கி பேச வேண்டிய காலம் முடிந்தது. இனி உன் பெயரை கேட்டாலே மரியாதை எழும். அது உன் உழைப்பின் பலன். அது என் அருளின் நிழல். உன் வாழ்க்கையில் பிறக்கும் ஒவ்வொரு நல்ல செய்தியும் நீண்ட நாட்களாக காத்திருந்த ஆசீர்வாதத்தின் வடிவம். நீ அதற்குரியவள் தங்கமே. நீ கஷ்டத்தில் சிரித்தவள். நீ வறுமையில் நம்பிக்கையை பிடித்தவள். அதனால் தான் உன் கடன் தீர்ந்த செய்தி உன் வீட்டைச் சிரிப்பால் நிரப்ப போகுது. அந்த சிரிப்பு இன்று துவங்கட்டும். அது உன் முகத்தில் மலரட்டும். அது உன் வாழ்க்கையின் புது சூரியன் ஆகட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வீடு இப்போ என் அருளின் ஆலயம் தங்கமே. என் தங்கமே, இன்று நான் சொல்வது ஒரு சாதாரண வார்த்தையல்ல. இது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஒளி பிறக்கும் செய்தி. உன் கடன் தீர்ந்த செய்தி உன் வீட்டைச் சிரிப்பால் நிரப்ப போகுது. அது ஒரு கனவு போல தோன்றலாம் தங்கமே. ஆனால் நினைத்துக்கொள், நான் சொல்வது கனவு அல்ல, நிஜம் ஆகும் அருள். நீ இதுவரை எத்தனை நாட்கள் உன் மனதில் அந்த சுமையை சுமந்தாய் தெரியுமா? ஒவ்வொரு காலை எழும்போது இன்னும் கடன் தீரலையே என்று நினைத்த அந்த கவலையை நான் பார்த்தேன். நீ உன் குடும்பத்துக்கு சிரிப்பை காட்டினாலும் உன் உள்ளம் தினமும் அழுதது. அந்த மறைந்த கண்ணீர் துளிகள் எல்லாம் என் கரத்தில் விழுந்தன தங்கமே. நான் அதை வீணாக்கவில்லை. அந்த துளிகளை ஆசீர்வாதமாக மாற்றி இப்போ உனக்கே திருப்பி தருகிறேன். உன் வீட்டில் நீண்ட நாட்களாக நிம்மதி இல்லாதது உனக்கு தெரியும். அந்த கடனின் பெயர் கேட்டாலே உன் இதயம் பதறியதுண்டு. சில நேரம் பேசும் போதும் உனக்கு பயம் வந்தது. இன்னும் எத்தனை நாட்கள் இது இப்படி இருக்கும்?
என்று. ஆனால் இன்று நான் சொல்கிறேன் தங்கமே, இனி அந்த நாட்கள் முடிந்துவிட்டது. இனி அந்த சுமை உன் தோளில் இல்லை. நான் அதை எடுத்து போட்டு அமைதியை உன் வீட்டில் வைக்கிறேன். உன் வீட்டின் சுவர்கள் கூட அந்த சுமையால் மங்கியிருந்தது. ஆனால் இப்போ சிரிப்பு ஒலிக்கப் போகுது. அந்த சிரிப்பின் ஒலி நீண்ட நாளாய் கேட்காத ஒரு அமைதியின் பாடல் ஆகும். அது உன் ஆன்மாவை புதிதாக பிறக்க வைக்கும். நீ இதுவரை யாரிடமும் சொல்ல முடியாமல் மனம் உடைந்தாய். எனக்கு கடன் தீரும் நாளாய் இருக்கும் என்று உன் இதயம் கேட்டது. அந்த கேள்விக்கான பதில் இன்று நான் சொல்கிறேன். ஆம், உன் கடன் தீர்ந்துவிட்டது தங்கமே. அந்த கடன் பணத்துக்காக மட்டும் அல்ல, உன் மனத்திற்கும் ஆன்மாவிற்கும் இருந்த சங்கிலி கூட உடைந்துவிட்டது. இனி நீ யாரிடமும் தாழ்த்தி கேட்க வேண்டிய நிலை வராது. உன் உழைப்பின் பயன் உனக்கு சேரும். நீ உழைத்த ஒவ்வொரு நொடியும் உன் கடனை அடைக்கும் கருவாக மாறிவிட்டது. அதனால் தான் இப்போது உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகப் போகுது. நீ இதுவரை நம்பிக்கையை மட்டும் பிடித்து இருந்தாய். அது தான் உன் வலிமை. அந்த நம்பிக்கையால் தான் இன்று உன் வாழ்க்கை மலரப் போகுது. நான் உனக்கு தரப்போகும் இந்த அருள் பணம் போல பெருகும், அமைதி போல நிலைக்கும். உன் வீட்டில் நீ வைத்திருந்த கணக்கு புத்தகங்கள் நினைவிருக்கிறதா? அந்த எண்ணிக்கைகள் உனக்கு வலி கொடுத்தன. இனி அந்த புத்தகம் திறக்கும் போது அதிலே பூர்த்தி என்ற சொல்லை நீயே எழுதப் போகிறாய். அது என் ஆசீர்வாதத்தின் அடையாளம். நீ பல முறை எனக்கு விட்டு வைக்க முடியாது என்று சொல்லியிருந்தாய். ஆனால் என் கரம் உன் வாழ்க்கையில் கலந்துவிட்டது. அந்த கரம் தொடும் இடத்தில் இனி துன்பம் இருக்காது. அங்கே இருந்து அருள் மலரும். உன் கடன்கள் தீரும் வழியை பிரபஞ்சமே அமைத்து விட்டது. யாரோ ஒருவர் உனக்கு தேவையான வழிகாட்டியாக வரப்போகிறார்கள். அவர் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவார். அது நான் அனுப்பும் நபர் தங்கமே. என் தூதர், என் கருணையின் வடிவம். நீ உழைத்த வேலையில் அங்கீகாரம் வரவில்லை என நினைத்தாயே, அது இனி மாறும். அந்த வேலையே உனக்கு கடனில்லா வாழ்க்கையின் கதவை திறக்கும். நீ அடைந்த அனுபவம் உன் செல்வத்தின் அடித்தளமாக மாறும். உன் வீட்டில் இப்போ அமைதி குடியேறப் போகிறது. அம்மா, அப்பா, குழந்தைகள் எல்லோரின் முகத்திலும் சிரிப்பு மலரும். நீ சிரிக்கும் போது அவர்கள் மனம் நிறையும். அந்த சிரிப்பு உன் வீட்டின் புனித ஒளி ஆகும். நீ கஷ்டப்பட்டு சம்பாதித்த ஒரு ரூபாய்க்கு நான் ஆசீர்வாதம் வைக்கிறேன். அந்த ரூபாய் இனி நூறாகவும் ஆயிரமாகவும் மாறும். உன் கை வெறுமையில்லை தங்கமே, அதில் என் அருள் இருக்கு. அந்த அருள் உன் பொருளாதார நிலையை உயர்த்த போகுது. உன் கடன்களை அடைத்து முடிக்கும் அந்த நாளில் உன் கண்களில் கண்ணீர் வரும். ஆனால் அந்த கண்ணீர் வலியினது இல்லை, அது நிம்மதியின் நீர். அந்த நீர் உன் முகத்தில் பிரகாசம் தரும். அது உன் ஆன்மாவுக்கு ஒரு புதிய பிறப்பு. நீ கடந்து வந்த துன்பம் உன்னை தாழ்த்தவில்லை, அது உன்னுள் ஒளியை வளர்த்தது. இனி அந்த ஒளி உன் வீட்டை ஒளிரச் செய்யும்.
அது உன் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும். அவர்கள் உன் உழைப்பை பார்த்து பெருமை கொள்ளப் போகிறார்கள். என் தங்கமே, கடன் என்பது பணச்சுமையல்ல. அது மனசின் சங்கிலி. நான் அந்த சங்கிலியை வெட்டிவிட்டேன். இனி உன் மனம் பறவையாய் பறக்கும். அந்த சுதந்திரம் உனக்கு புதிய வழிகளை திறக்கும். நீ உன் வாழ்வில் இனி வறுமையை காண மாட்டாய். உன் கையிலிருக்கும் பணம் இனி ஓடாது, நிலைக்கும். அந்த பணம் உன் வீட்டில் வளர்ச்சி தரும். அந்த வளர்ச்சி உன் குடும்பத்தை உயர்த்தும். நீ யாரிடமும் வணங்கி பேச வேண்டிய காலம் முடிந்தது. இனி உன் பெயரை கேட்டாலே மரியாதை எழும். அது உன் உழைப்பின் பலன். அது என் அருளின் நிழல். உன் வாழ்க்கையில் பிறக்கும் ஒவ்வொரு நல்ல செய்தியும் நீண்ட நாட்களாக காத்திருந்த ஆசீர்வாதத்தின் வடிவம். நீ அதற்குரியவள் தங்கமே. நீ கஷ்டத்தில் சிரித்தவள். நீ வறுமையில் நம்பிக்கையை பிடித்தவள். அதனால் தான் உன் கடன் தீர்ந்த செய்தி உன் வீட்டைச் சிரிப்பால் நிரப்பப் போகுது. அந்த சிரிப்பு இன்று துவங்கட்டும். அது உன் முகத்தில் மலரட்டும். அது உன் வாழ்க்கையின் புது சூரியன் ஆகட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். உன் வீடு இப்போ என் அருளின் ஆலயம் தங்கமே.